திருச்சிக்குன்னு பல அடையாளங்கள் இருக்குங்க. அதுல முக்கியமானது மகாத்மா காந்தியோட பெயரை வச்சிருக்கிற காந்தி மார்க்கெட். இதோட வரலாறு ரொம்ப பெருசு. இதோட கட்டுமான பணிகள் கடந்த ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழாவது வருஷத்துல துவங்கி ஒரு வருஷத்துல முடிவடைஞ்சிச்சுங்க. அதுக்கப்புறம் மக்கள் தொகை பெருக்கத்துக்கு ஏற்ற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் காந்தி மார்க்கெட் விரிவுபடுத்தப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாவது வருஷம் காந்தி மார்க்கெட் முழுமையா மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துச்சு. இந்த மார்க்கெட்டுக்கு திருச்சி மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர், கரூர், புதுக்கோட்டைன்னு சுத்தி இருக்கிற பல மாவட்டங்கள்ல இருக்கிற கிராமங்கள்ல இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினந்தோறும் வந்து மொத்தமாகவும் சில்லறையாகவும் அவங்களுக்கு தேவையான காய்கறிகள் தொடங்கி எல்லா மளிகை பொருட்களையும் வாங்கிட்டு போறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் தொகை பெருக்கம், வாகன பெருக்கம், இதனால ஏற்படுற போக்குவரத்து நெரிசல் காரணமா காந்தி மார்க்கெட்டை திருச்சி சிட்டிலிருந்து வேற இடத்துக்கு மாத்துறதுக்கு மாநகராட்சி முடிவு செஞ்சிருக்கிறாங்க. அதன்படி திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலை பக்கத்துல பஞ்சப்பூர்ல புதிய ஒருங்கிணைந்த காய்கறி மற்றும் பழ சந்தை வளாகம் கட்ட முடிவு செஞ்சாங்க. இதுக்கான திருத்தப்பட்ட விரிவான திட்ட அறிக்கை மாநில அரசோட ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. கிரீன் பார்க் பகுதியில் சுமார் இருபத்தோரு ஏக்கர் நிலம் இதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அங்க இருநூத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த சந்தை அமைக்கப்படும் அப்படின்னு தெரியுது. இந்த பணிகள் முழுமையா முடிஞ்சதும் காந்தி மார்க்கெட்டோட மொத்த வியாபாரிகளை பஞ்சப்பூருக்கு மாத்துறதுக்கு திட்டமிடப்பட்டிருக்கதா சொல்லப்படுது.
இப்போ நேற்றுலேருந்து ஒரு செய்தி வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் செய்தி வந்துட்டு இருக்கு. என்ன செய்தினா, இப்போ பஞ்சப்பூரில் பஸ் ஸ்டாண்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பூங்கா ஒன்று இருக்குது. அந்த பூங்கால மாறிட்டு வர போகிறதா ஒரு செய்தி. குறிப்பிட்ட ஏக்கரில் வருது, குறிப்பிட்ட அமௌண்ட் செலவு பண்ணுறாங்க அப்படின்னு வருது. அதில் பார்த்தீங்கன்னா மொத்த கடைகள் முந்நூற்றம்பது நானூறு, சில்லறை கடைகள் நூறு இரநூறு அப்படிங்கிற பதிவையும் படித்தோம். இப்போ இதெல்லாம் பார்த்ததுக்கு இங்கே வியாபாரிகளுக்குள்ள ஒரே குழப்பமா இருக்கு. இப்படி செய்வது என்ன என்னன்னு கேட்குறாங்க. நான் எங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு அரசு ஒரு திட்டம் போடுது, அந்த திட்டத்தோடைய சார்ந்த மக்களை கூப்பிட்டு கூப்பிட்டு என்ன செய்ய போறோம், ஏது செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு கேட்கணும். இது போன ஆட்சியில இது செய்யாம இதை செய்யாம நம்ம வியாபாரிகளை கூப்பிட்டு அழைக்காம வேளாண் துறை மூலியமா பஞ்சப்பூருக்கு அடுத்து மணிகண்டத்துல ஒரு மார்க்கெட்டு கட்டினாங்க. இன்ன வரைக்கும் சும்மாவே கிடக்கு. குறிப்பிட்ட கோடிகள் கவர்மெண்ட் காசு செலவாயிருக்கு. இப்ப எங்களோட கோரிக்கை என்னன்னாக்கா, இப்ப புதுசா மார்க்கெட்டு கட்ட போறீங்க, அதுல வந்து வியாபாரியோட மனநிலை எப்படி இருக்குன்னு நீங்க ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுங்க. கிட்டத்தட்ட பல சங்கங்கள் மார்க்கெட்டுக்குள்ள இருக்கு. அந்த சங்கத்துல உள்ள நிர்வாகிகளை கூப்பிடுங்க. கூப்பிட்டு ஒரு ஆலோசனை கேளுங்க. மொத்த வியாபாரத்துக்கு எவ்வளவு பெரிய எத்தனை சதுரடியில கடை வேணும், எத்தனை கடைகள் இருக்கு அப்படின்னு ஒரு ஆலோசனை பண்ணுங்க. அதே நேரத்துல எங்களை பொறுத்த வரைக்கும் சிறு மொத்த வியாபாரம், இரவு நேரத்துல நாங்க பண்றது சிறு மொத்த வியாபாரம், பகல் நேரத்துல பண்றது சில்லறை வியாபாரம். அப்ப இதுல எத்தனை கடைகள் இருக்குன்னு கணக்கு நாங்க எங்கள்கிட்ட கேளுங்க, நாங்க கணக்கு சொல்றோம். எத்தனை ஒரு இடத்துல ரெண்டு வியாபாரி போடைக்கிறான், நைட்டு ஒரு வியாபாரி கடை போட்டு போவோம், அதே இடத்துல பகல்ல ஒரு வியாபாரி போடைக்கிறான். ஆக மொத்தத்துல எல்லாமே எங்களுக்கு கணக்குல தான் வரணும், எல்லாமே எங்களுக்கு வியாபாரிங்கிற கணக்குல வரணும். அப்படி வந்தா மட்டும்தான் நாங்க புது இடத்துக்கு சம்பாதிப்ப சம்மதிப்போம்.
சில்லறை வியாபாரம் அதே நேரத்துல சில்லறை வியாபாரம் காந்தி மார்க்கெட் நிரந்தரமா இங்கதான் இருக்கணுங்கிற ஒரு முடிவுல இருக்கும். ஏன்னா இப்ப இங்க நகர மக்கள் பஞ்சப்பூருக்கு வந்து கால் கிலோ அரை கிலோ காய்கறி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால அவங்களுக்கு இந்த நகரத்துல சிட்டிக்குள்ள இருக்கணும். பஞ்சப்பூர்ல நீங்க கட்ட போற மார்க்கெட்டுக்கு மொத்த வியாபாரி வர சம்மதிச்சாலும் நாங்க சிறுமொத்த வியாபாரி வர வரணும்னாக்கா எங்களுக்கு பலதரப்பட்ட கோரிக்கைகள் இருக்கு. அந்த கோரிக்கையெல்லாம் நீங்க நிறைவேற்றினா மட்டும்தான் சிறுமொத்த வியாபாரம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா மொத்த வியாபாரி மூட்டையா கொடுத்துருவாங்க. அதை எடுத்து நாங்க பத்து கிலோ அஞ்சு கிலோவா மளிகை கடைக்கு உழவர் சந்தைக்கு சின்ன மார்க்கெட்டுக்கு கொடுக்கறது தான் சிறு மொத்த வியாபாரம். எங்களுக்கு வந்து இதுதான் ஒண்ணு. அப்படி ஒண்ணு மொத்த வியாபாரம் அங்க போயிட்டாலும் சிறு மொத்த வியாபாரம் எங்களுக்கு அவங்களுக்கு பக்கத்திலே வேணுங்கிறத ஒரு கோரிக்கை வைக்கிறோம். எத்தனை கடைகள் இருக்கு நாங்க சொல்றோம், அத்தனை கடை ஒதுக்கி கொடுக்குறோம். அதே நேரத்துல வாடகை எங்களுக்கு வேணாம். அந்த இடத்த வந்து எவ்வளவு ரேட்டோ, சதுரடி எவ்வளோ, ஐநூறு ஆயிரமோ ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு எவ்வளோ நீங்க மார்க்கெட் மதிப்பு போட்டு பில்டிங் மதிப்பு போட்டு எங்களுக்கு கிரயமா கொடுத்துட்டீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். உதாரணத்துக்கு கோயம்பேடு மார்க்கெட்டு அப்படிதான் கொடுத்தாங்க. அதை விட்டுட்டு வாடகை இந்த மாசம் பத்தாயிரம் கொடு, அடுத்த மாசம் பாஞ்சாயிரம் கொடு அப்படின்னு ஏத்திட்டு போனா எங்களால கொடுக்க முடியாது. நாங்க போன தங்க வியாபாரம் இல்லை, காய்கறி வியாபாரம். அதனால நிர்வாகத்துறை நிர்வாகத்துறை அமைச்சர் வந்து என்ன பண்ணணும், இதுக்கு தனி கவனம் செலுத்தி வேளாண் துறை அதிகாரிகள் தனி கவனம் செலுத்தி மார்க்கெட்டை எப்படி அமைக்கலாம், எந்த மாதிரி அமைச்சா ஜெயிக்கும் அப்படிங்கிற தெளிவான ஒரு திட்டம் போடணும். முன்ன முன்ன போட்ட அதிமுக அரசுல கட்டப்பட்ட அந்த திட்டம் மாதிரி இருக்க இருந்துடவே கூடாது. இல்ல நாங்க நாங்க உங்களெல்லாம் அழைக்க மாட்டோம், உங்களுக்கு பேச்சு உங்களுக்கு கிடையாது, நாங்களாம் பேச்சே கிடையாது அப்படின்னு ஒரு தன்னிச்சையா நீங்க முடிவு எடுத்தீங்கன்னாக்கா திருப்பி அந்த மார்க்கெட்டு கள்ளிக்குடி மார்க்கெட் தான் இயங்கும், போட்டி தான் கிடக்கும், நாங்களாம் வரமாட்டோம். இதை உறுதியா சொல்லிக்கிறோம். எங்களை அழைக்காம நீங்க எந்த ஒரு அடிக்கல் நாட்டு விழா நடத்தக்கூடாது. நாங்க தான் அங்க வந்து பொழைக்க போறோம், நீங்க கிடையாது பொழைக்க போறது. அதே நேரத்துல சொல்றோம், இங்க எத்தனை வியாபாரி இருக்காங்களோ அத்தனை வியாபாரிக்கு மட்டும் கடை கட்டுங்க. கடையை கட்டிட்டு வட்டம் மாவட்டம் கவுன்சிலர் அவங்கவுங்க அஞ்சு கடை பத்து கடைனாக்கா அப்ப எங்களுக்கெல்லாம் கடை இருக்காது. அதை முதல்ல வந்து நிர்வாகத்துல வந்து தெளிவா வச்சுக்கணும். வெளியாளுகளுக்கு கடை கிடையாது, காந்தி மார்க்கெட் வியாபாரிகளுக்கு மட்டும்தான் கடை அப்படிங்கிற ஒரு உறுதியா இருங்க. அதே நேரத்துல காந்தி மார்க்கெட்ல காய்கறி மட்டுமே கிடையாது, காய்கறி சார்ந்து முப்பத்தி நாலு வகையான பொருட்கள் இருக்கு. உதாரணத்துக்கு மளிகை ஜாமான், மளிகை கடை இருக்கு, வெள்ளை கடை இருக்கு, பாக்கு கடை இருக்கு, கயிறு கடை இருக்கு. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போனா முப்பத்தி நாலு வகையான காய்கறி இருக்கு. இப்ப நீங்க காய்கறி மட்டும் அங்க மாத்துறீங்களா, இல்ல மளிகை கடையும் சேர்த்து கொண்டு போறீங்களா? மளிகை கடைனா சாப் ஜாமா, கூட கடை, இந்த மாதிரி அவங்களையும் சேர்த்து கொண்டு போறீங்களா, இல்ல எந்த மாதிரி செய்ய போறீங்கன்னு தெரியல. அப்படி செஞ்சதுதான் கள்ளிக்குடி மார்க்கெட். காய்கறி மட்டும் போனா போகல, மார்க்கெட்னா எல்லா பொருளும் இருக்கிறதா மார்க்கெட்டு, அதுக்கு பேர் தான் மார்க்கெட். காய்கறி மட்டும் இருந்தா மார்க்கெட் கிடையாது. நீங்க இந்த காந்தி மார்க்கெட்ல காய்கறி வாங்க வந்தா மளிகை ஜாமான் வாங்கலாம், மளிகை ஜாமானோட ஷாப் ஜாமான் வாங்கலாம், ஷாப் ஜாமானோட மணிக்கீரை கடை வாங்கலாம், அப்படி வரிசையா சொல்லிக்கிட்டே போலாம். எல்லா பொருளும் மார்க்கெட்டுக்குள்ள கிடக்கு. அதே மாதிரி பூக்கடை இருக்கு. பூக்கடையும் மூணு விதமா இருக்கு. எப்படி காய்கறி வந்து காய்கறி மொத்த வியாபாரம், காய்கறி சில்லறை வியாபாரம், காய்கறி சிறு மொத்த வியாபாரம் மாதிரி பூ மார்க்கெட்டு, பூ மாலை கட்டும் கடைகள், அது இல்லாம பூ சில்லறை வியாபாரம், இந்த மாதிரி மூணு விதமா இருக்கு. அதே மாதிரிதான் எல்லா பொருளும் இருக்கு. ஆக அவங்களுக்கெல்லாம் எப்படி எப்படி நீங்க கடை ஒதுக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு விளக்கம் எங்களுக்கு தேவை.
இந்த வாட்ஸ்அப் செய்தி உண்மை இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். உண்மையோ பொய்யோ அது எப்படியா இருந்தாலும் சரி, வியாபாரியை கூப்பிட்டு அழைச்சி இதை தான் நாங்க செய்ய போறோம், இப்படி இப்படி செய்ய போறோம், உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத எங்களை கேட்காம நீங்க செய்ய திருப்பி திருப்பி எங்க கேட்காம நீங்க செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா அது கள்ளிக்குடி மார்க்கெட் மாதிரி தான் ஆகும். அதே நேரத்துல ஆஹ் ஒவ்வொரு சங்கத்தையும் கூப்பிட்டு தனித்தனியா பேசுங்க, ஒட்டுமொத்தமா பேசுங்க, எப்படி வேணாலும் பேசுங்க. ஆக மொத்தம் வியாபாரம் இல்லாம ஒரு விஷயத்த நீங்க கையில எடுக்கக்கூடாது. ஆஹ் பஸ் ஸ்டாண்டு கட்டிடுறீங்க, சிறப்பா இருக்கு. புதிய பேருந்து நிலையம் கட்டிடுறீங்க, சிறப்பா இருக்கு. அது நம்ம மாண்புமிகு அமைச்சர் கனவு திட்டமா கூட இருக்கலாம். ஆனா காய்கறி வியாபாரம் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கனவு இந்த காந்தி மார்க்கெட் தான். எங்களுடைய கனவை கலைச்சிடாதீங்க. திருப்பி திருப்பி நாங்க சொல்லிக்கிறோம், நாங்க காந்தி மார்க்கெட்ல நிரந்தரமா இருக்க அதுக்கு என்ன வழியோ அதை பண்ணுங்க. நன்றி.